வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, நம்ம TNPSC நியூ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம். ஷெடியூல் வந்து நம்ம Telegram channel வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். அந்த ஷெடியூல் பேஸில் தான் வந்து வீடியோஸ் வந்து யூடியூப் சேனல் வந்து அப்லோட் பண்ணுவோம். கொஷின்ஸ் வந்து Telegram channel வந்து கொடுத்துருவோம். அதில் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் வந்து தேர்வு ஒன்று தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த தேர்வு அந்த தேர்வு ஒன்றில் வந்து என்னென்ன டாபிக் வந்து கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, இதெல்லாம் அலகு ஒன்றில் வந்து கவர் ஆகுது. இதோட pdf, கொஷின் pdf வந்து நம்ம Telegram channel upload பண்ணியிருக்கோம். நம்ம Telegram channel join பண்ணிக்காங்க. நம்ம எந்த அப்டேட் இருந்தாலும் நம்ம Telegram channel தான் வந்து ஃபஸ்ட் அப்டேட் பண்ணுவோம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், சேர்த்தெழுதுக. பொய் ப்ளஸ் அகற்றும். ஆன்சர் பி, பொய் அகற்றும். கொஷின் நம்பர் டூ, சேர்த்தெழுதுக. வெண்மை ப்ளஸ் குடை. இது எப்படி சேர்ந்துன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ, வெண்குடை. கொஷின் நம்பர் த்ரீ, சேர்த்தெழுதுக. பால் ப்ளஸ் ஊறும். இது வந்து எப்படி சேரும்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி, பாலூரும். கொஷின் நம்பர் ஃபோர், சேர்த்தெழுதுக தான். ஞானம் ப்ளஸ் சுடர். ஆன்சர் டி, ஞான சுடர். கொஷின் நம்பர் ஃபைவ், பிரித்தெழுதுக. நெடுநாவாய். நெடுநாவாய் வந்து எப்படி பிரியுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி, நெடுமை ப்ளஸ் நாவாய். கொஷின் நம்பர் சிக்ஸ், பிரித்தெழுதுக. கரியன். ஆன்சர் பி, கருமை ப்ளஸ் அன், அதுதான் கரியன். கொஷின் நம்பர் செவன், பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பூட்டும் கதவுகள் வந்து எப்படி பிரியுன்னு பார்த்தீங்கன்னா பூட்டும் ப்ளஸ் கதவுகள். Answer B. Question number eight, தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஏ, தோரணம் ப்ளஸ் மேடை. கொஷின் நம்பர் நைன், பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் பி, பெருமை ப்ளஸ் கடல். கொஷின் நம்பர் டென், கோட்டோவியம் பிரித்தெழுதுக.
ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி, கோடு ப்ளஸ் ஓவியம். இதுதான் கோட்டோவியம். கொஷின் நம்பர் லெவன், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகுமா மிகாதா? ஆன்சர் ஏ, மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். கொஷின் நம்பர் டுவெல், வியங்கோள் வினைமுற்றுக்கு பின் வல்லினம்? ஆன்சர் பி, மிகாது. வியங்கோள் வினைமுற்றுக்கு பின் வல்லினம் மிகாது. கொஷின் நம்பர் தேர்ட்டீன், பொது பெயர் உயர்திணை பெயர்களுக்கு பின் வரும் வல்லினம் வல்லினம் மிகாது. Answer B. Question number fourteen, சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, அந்த பையன் சொன்ன செய்தி நல்லது. அந்த பையன் சொன்ன செய்தி நல்லது. இதுதான் சந்தி பிழையற்ற தொடர். வரைக்கும் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ பாருங்க, அந்த தா பக்கம் வந்து இப்பு வரணும், அங்கே இப்பு வரணும்னா இது ஃபஸ்ட் ஆப்ஷனே வந்து தவறு. செகண்ட் வந்து அந்த பையன், இதில் வந்து சொன்ன கருத்து வந்து இச்சு வரக்கூடாது, இச்சு வந்ததுனால இதுவும் தவறு. அந்த ப அதே சி ஆப்ஷன் பாருங்க, இங்கேயும் இப்பு வரல. அந்த பையன் சொன்ன செய்தி நல்லது. ஆன்சர் வந்து டி தான். கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, அந்த, இந்த, அங்கு, இங்கு, ஆண்டு, ஈண்டு, அப்படி, இப்படி என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. இது வந்து தவறு. கூற்று இரண்டு, எந்த, எப்படி, எங்கு என்னும் வினாச்சொல்லின் பின் வல்லினம் மிகும். இது சரி. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ. கூற்று ஒன்று மட்டும் தவறு. கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் டி, எறும்பு ஐவர். இதுதான் தவறான இணை. இன்பம் ஈகை, இதுவும் சரியான இணை. உணவு ஊதல், இதுவும் சரியான இணை. அகல்னா ஆவல், இதுவும் சரியான இணை. எறும்பு ஐவர் தான் வந்து தவறான இணை. ஆன்சர் வந்து டி. கொஷின் நம்பர் செவன்டீன், குறில் நெடில் வேறுபாடு அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு வீடு, இது ரெண்டுத்துக்கும் பொருள் வேறுபாடு வந்து கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இருக்க விடுனா விட்டு விடுதல், அதே செகண்ட் இருக்க வீடு வந்து தங்குமிடம். அப்படின்னா ஆன்சர் வந்து பி.
கொஷின் நம்பர் எயிட்டீன், குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. சிலைக்கும் சீலைக்கும் உள்ள வித்தியாசம் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இருக்க சிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சிற்பம். இந்த கோயில் இருக்குல்ல அந்த சிற்பம், அந்த சாமின்னு சொல்லுவீங்களா அது. சீலை வந்து புடவை. Answer A. Question number nineteen, தலை தாளை பொருள் சரியாக பொருந்திய இணையை தேர்வு செய்க. தலைக்கும் தாளைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்க தலைனா இலை, செகண்ட் இருக்க தாளை வந்து மலர் வகை. Answer D. Question number twenty, சிலை சீலை. இது வந்து மேலேயே பார்த்துருப்போம். இது வந்து ஆப்ஷன்ஸ் வந்து மாற்றி கொடுத்துருப்பாங்க. இது எப்படின்னு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஆன்சர் வந்து நான் வந்து வினாத்தாள் டூவில் வந்து சொல்கிறோம். வினா வினாத்தாள் டூக்கு வந்து எங்கெங்கே படிக்குன்னு சொல்லிட்டு நம்ம Telegram சேனல் வந்து ஷெடியூல் அப்லோட் பண்ணியிருக்கோம், தமிழ் தேர்வு அட்டவணைன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வந்து தேர்வு டூக்கு வந்து என்ன படிக்குன்னு பார்த்தீங்கன்னா அலகு ஒன்றில் வந்து லகர வேறுபாடு, நகர வேறுபாடு, ரகர வேறுபாடு, இது மூணு மட்டும் தான் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் டு ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து கேட்போம். இதை வந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து போட நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்து பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடுலாம் வந்து ஏற்கனவே கிளா ஏற்கனவே கிளாஸஸ் வந்து பார்த்துருக்கோம். அதோட வீடியோலாம் வந்து பிளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் பேஜை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை நம்ம Telegram சேனல் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். Tamil Notes வந்து நியூ சிலபஸ் வைஸில் வந்து எடுத்திருக்கோம். அது இல்லாமல் வந்து கவர்மெண்ட் நோட்ஸ் ஸ்கூல் புக் ஃபுல்லாகவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கு லிங்க்கு. இல்லைன்னா வந்து நம்ம Telegram channel வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள்.